Mobile phone industry, mobile ஃபோனை பொறுத்த வரைக்கும் India வுக்குன்னு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிராண்டு கிடையாதுங்க. சக்ஸஸ்ஃபுல் பிராண்டும் கிடையாது. அப்படியே ஒரு சில கம்பெனிஸ் இருந்தால் கூட சும்மா வெளியில் வாங்கி அதை அசம்பிள் பண்ணி அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகவே இல்லை. பட் நேற்று ஒரு நியூஸ் ஒன்று, டாடா குரூப் இருக்காங்க. டாடா குரூப் வந்து Vivo India ஃபோன்ஸ் இருக்காங்க. Vivo இருக்குது, சைனீஸ் ஃபோன். அது Vivo India யூனிட்டை வந்து மெஜாரிட்டி ஸ்டேக்கை அக்வயர் பண்ணுறதுக்கு சைலண்ட்டாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. குட் நியூஸ். இது வந்து பங்குதாரராக குட் நியூஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு India வுக்குன்னு ஒரு ஒரு அடையாளமே இல்லை இன்னைக்கு உள்ள இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா. மொபைல் ஃபோன் ரொம்ப பெரிய விஷயம். அதில் வந்து நமக்கு ஒரு எந்த கம்பெனியுமே இல்லை நம்ம கிட்ட. அப்படிங்கும்போது when Tata comes and take a stake in Vivo யூனிட்னா நிச்சயமா வந்து டெஃபினட்டா அது ஒரு ஒரு மற்றவங்க மாதிரி வந்து ஒரு பேர் தெரியாத ஒரு மொபைல் ஃபோனா இருக்காது, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க வந்து பேக் எண்ட்ல மட்டும் மெஜாரிட்டி ஸ்டேக் எடுக்க போறாங்களா, இல்லை அப்படியே அந்த யூனிட்டையே கொஞ்சம் கொஞ்சமா டேக் ஓவர் பண்ணி ஒரு பிராண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது. But it's a good news when it happen. நிச்சயமாக ஒரு ஒரு டிகேட்லையாவது ஒரு பிராண்டை வந்து ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டை India லேருந்து கிரியேட் பண்ணுறாங்கன்னா அது இவங்களால மட்டும்தான் இப்போதைக்கு முடியும். ஏன்னா Land Rover Jaguar was a great story. அதை ரத்தன் டாட்டா வந்து எடுத்த மூளை எனக்கு தெரிஞ்சு வந்து டாடா குழுமத்திலேயே எடுத்த பிக்கஸ்ட் மூவ், வைசஸ்ட் மூவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ரோவர் ஜாகுவாரை அக்வயர் பண்ணுது. இன்னைக்கு டாட்டாவோட பிராண்ட்ல அந்த மாதிரி வந்து பணம் இருக்குங்க. பணத்தை எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்கிறதுல தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஒரு பிஸ்னஸ் எம்பையருடைய ஒரு அடுத்த கட்டம் என்னவா இருக்கணும்னா இந்த பணத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்றோம். நான் வந்து இண்டிவிஜுவல் சொல்லுவேன்ல, ஒரு சாமானிய மனுஷன் ஒரு சக்சஸ்ஃபுல் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா பணத்தை எப்படி அசட்டா கன்வெர்ட் பண்றாங்கன்னு சொல்லுவேன். பிஸ்னஸ் மேனுக்கு என்னன்னா பணத்தை பிஸ்னஸ்ல சம்பாதிக்கிற பணத்தை அந்த பிஸ்னஸ் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு திறமை இருந்தாலே போதும் அந்த பிஸ்னஸ் வந்து successful business. When we analyse, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் அனலைஸ் பண்றேன், மேனேஜ்மெண்ட் அனலைஸ் பண்ணும்போது கடந்த காலங்கள்ல அவங்க எப்படி வந்து பிஸ்னஸை வந்து அந்த கேஷ் ஜென்ரேஷனை எப்படி அவங்க வந்து ஃப்ரூட்ஃபுல்லா அந்த பிஸ்னஸ் எம்பையரை டேக் ஆஃப் பண்றதுக்கு பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல டாடா வந்து அப்சல்யூட்லி சந்தேகமே கிடையாது. அடுத்தது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ரீசன்னா, ஆனந்த் மஹிந்திரா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த turn around of Mahindra Mahindra automobile வந்தது. அந்த டேர்ன் அரவுண்ட்லேருந்து கிடைக்கிற பணம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணது அந்த ஸ்கார்பியோ அது இதெல்லாம் வந்தது இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பணத்தை அவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போனாங்க. டெக் மஹிந்திராவை இன்வெஸ்ட் பண்ணாங்க பெருசா. ஐடியில் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு 5 கம்பெனியில் அவங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஜென்ரேட் ஆகிற பணத்தை அடுத்த லெவல் கொண்டு போறாங்க பார்த்தீங்களா ஐடியில். அதுக்கப்புறம் வந்து Mahindra ஹாலிடேஸ், இன்னைக்கு அவங்க தான் flagship. When it comes to resort business அவங்க நம்பர் 1ல இருந்துட்டு இருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து Mahindra அண்ட் Mahindra ஃபைனான்ஸ், இதெல்லாம் வந்து இவங்க இந்த கையில கிடைக்கிற பணத்தை எப்படி கன்வெர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போறது. அதனால டாடாவுடைய இந்த மூவ் நல்ல மூவ். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வேற படித்தேன், ஒரு தவறான ஒரு நியூஸு, தவறானங்கிறத விட தவறான கம்பேரிஷன். டாடா மோட்டார்ஸை வந்து M&M வந்து வேல்யூவேஷன்ல வந்து ஐ மீன் மார்க்கெட் கேபிடலைசேஷன்ல அவங்க பீட் பண்ணிட்டாங்கிற news. That's a wrong comparison. Comparison வந்து தவறான கம்பேரிஷன். ரீசன் என்னன்னா, டாடா மோட்டார்ஸ்ங்கிறது டாடா மோட்டார்ஸ் மட்டும்தான் இருக்கு. அதுவும் இப்போ நிறைய ஸ்பின் ஆஃப் பண்ணதுல பார்த்தீங்கன்னா நிறைய வெளில போயிடுச்சு. அதுக்குள்ள இருந்த டாடா எலக்ஸி வரைக்கும் வெளியில எடுத்துட்டாங்க. ஐ மீன் டாடா டெக்னாலஜிஸ் வரைக்கும் வெளியில கொண்டு போயிட்டாங்க. இப்போ உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அண்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள் தான். பட் Mahindra அண்ட் Mahindra ல அப்படி கிடையாது. Mahindra அண்ட் Mahindra க்குள்ள இருக்கிறது it's a holding company. Mahindra and Mahindra automobile இருக்கு. டெக் Mahindra வோட டெக் Mahindra ல இருக்கிற மெஜாரிட்டி Mahindra ஃபேமிலி ஸ்டேக் எப்படி இருக்குன்னா இந்த Mahindra M&M ஆட்டோமொபைல்ஸோட ஸ்டேக் தான் அதில் இருக்கு. So it's a parent company. Mahindra finance, அப்புறம் Mahindra ஹாலிடேஸு, எல்லாத்துக்குமே பேரண்ட் கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா M&M தான், Mahindra அண்ட் Mahindra ஆட்டோமொபைல் தான். அப்படிங்கும்போது ஒரு 10 பிஸ்னஸ் பண்ணியிருக்க ஒரு கம்பெனியை ஒரே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க டாடா மோட்டார்ஸோட கம்பேர் பண்ணி அவங்க கொண்டு போறதுங்க தவறு. அதுக்குள்ள போய் M&Mல போய் அது ஆட்டோமொபைல் பிஸ்னஸை தனியாக நீங்கள் எடுத்து அதை டாடா மோட்டார்ஸோட கம்பேர் பண்ணும்போது தான் அது ஃபேரான கம்பேரிஷன். அது இது பேசும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு, அதனால சொன்னேன். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஸ்னஸ்ல ஜென்ரேட் ஆகிற பணத்தை, இது ஒரு முக்கியமான விஷயங்க நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்க்கறது. பிஸ்னஸ்ல ஜென்ரேட் ஆகிற பணத்தை அந்த பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மேனேஜ்மெண்ட் என்ன செய்யறாங்க, பாஸ்ட்ல பண்ணிருக்காங்களா, இது ஒரு முக்கியமானது. இதை நம்ம இந்த மாதிரி குழுமங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா டெஃபினட்டா ஜென்ரேட் ஆகிற பிஸ்னஸ் அவங்க நியூ அக்விசிஷன்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடும். அப்போ என்ன ஆகும், இருக்கிற பிஸ்னஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ற கம்பெனியுடைய வேல்யூவேஷன் ஆட்டோமேட்டிக்காக கூடிட்டு இருக்கும். Thank you.
Thank you sir, thank you so much.